ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து இது குழம்பா நீங்கள் ஊற்றி சாப்பிட்டாலும் பா சாப்பிட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாக வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மட்டன் குழம்பு வந்து செய்கிறது அவ்வளோ ஒரு ஈஸி, ஆனால் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாருமே லீவு இன்றைக்கி, அதனால் சரி வீட்டில் இருக்கும்போது எல்லாருக்கும் மட்டன் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி மட்டன் குழம்பு, அதாவது நான் கிரேவி மாதிரி வைக்கிறேன். சாம்பாரும் இருக்குது, மட்டன் கிரேவி நம்ம வைக்க போகிறோம். இது குக்கரில் ஈஸியாக வைக்கிறதுக்காக நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் முதல்ல கொஞ்சம் சூடாகட்டும். நல்லா வந்து கழுவி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. இது ரெடியாக இருக்கட்டும். எவ்வளோ ஈஸியாக நாங்கள் வந்து மட்டன் குழம்பு வைக்கணும்னு பாருங்களேன். கொஞ்சம் சூடாக சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன். இது எந்த ஆயில்னாலும் ஊற்றிக்கோங்க, குக்கிங் ஆயில். ஏன்னா வந்து மட்டன்லேயே உங்களுக்கு வந்து கொழுப்பு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றினா போதும், இதுக்கு மேலே வேண்டாம். இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஒரு கிலோவுக்கு கரெக்டாக ஒரு கிலோவுக்கான அளவு உங்களுக்கு. இல்லை நான் அதே மாதிரி நிறைய வந்து வாசனைக்கு எக்கச்சக்கமாலாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நான் போடவே மாட்டேன். நான் போட போகிறது பாருங்களேன், ஒரே ஒரு துண்டு தான் பட்டை போட போகிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு துண்டு சூடானோடனே பட்டையை தூக்கி உள்ளே போடுங்க. ஏலக்காய் இதாங்க, ஒரு ஒரு கிலோவுக்கு தான் நான் மொத்தமே சொல்கிறேன். ஒரு மூணே மூணு ஏலக்காய், ஓகேங்களா? மூணு ஏலக்காய், ம் ஒரு நாலு கிராம்பு, ஓகேங்களா? மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, இவ்வளோதான் போதும். இதுதான் நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியன்ஸு. இது மட்டும் லைட்டாக சூடாயிடுச்சு. இப்போ இதில் முக்கியமாக நம்ம போட வேண்டியது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ வெட்டி இருக்குது?
இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து இருக்கும், நூற்றம்பதுக்கு மேலே தான் இருக்கும், இரநூறு கிராம் கிட்ட இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீள நீளமாக வெட்டிக்கோங்க. அதே மாதிரி மூணு தக்காளி, இப்போ ஏற்கனவே தக்காளி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போது இங்கே பாருங்களேன், ஒரு மூணே மூணு பச்சை மிளகா, ரொம்ப குட்டி பச்சை மிளகா தான். ஆனால் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக போடுறது, கட்டாயமாக போட்டுக்கோங்க. இந்த பார்த்தீங்களா வெங்காயம் ஓரளவுக்கு எப்படி வதங்கியிருக்குன்னு. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் தக்காளியும் போடலாம். ரொம்ப வதங்கணும் இல்லை, இந்த மாதிரி பாதி வதங்கிருக்கும் போது தக்காளியும் போட்டுருங்க. கருவேப்பிலை வந்து கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இது என்னடா ரெண்டு இருக்குன்னு பார்க்காதீங்க. இது உருளைக்கிழங்கு இப்போ கட் பண்ணி அது கூட போட போகிறேன். இது வதங்குறதுக்கு எப்போவுமே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சுன்னா நல்லா வதங்கிரும். எப்போவுமே இந்த மட்டன் குழம்புக்கெலாம் எப்படி நம்ம வதக்குறோமோ வதக்குறத பொறுத்து தான் டேஸ்ட்டு. ஸோ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும்.
அதுக்குள்ளே இந்த இந்த உருளைக்கிழங்கு சும்மா கொஞ்சோண்டு பிள்ளைகளுக்காக இந்த உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி போட போகிறேன். வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வந்து இந்த பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிச்சா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நான் சின்ன ஸ்பூனு அதனால் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இது வந்து ஒரு கிலோ பார்த்தீங்களா, இந்த ஃப்ளேவர் மட்டும்தான் நமக்கு, ரொம்பலாம் மற்றதெல்லாம் சேர்க்காததுனால ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு வதக்குங்க. இது வதக்கும் போதே கரம் மசாலா கரம் மசாலா போட்டுக்கோங்க.
எவ்வளோ
குட்டி ஸ்பூன், நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ரொம்ப பொடிசு அதனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் மாதிரி காமிச்சிருக்கேன். வதங்கிச்சா தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ வதங்கினதுக்கப்புறமா நான் இங்கே பாருங்களேன், நான் எடுத்து வச்சிருக்கிறேன் மட்டன் எடுத்து போட போகிறேன். மட்டன் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும், அதுதான் உங்களுக்கு வந்து அதுலேருந்து தண்ணி பிழிஞ்சு வரும். அப்படி மட்டன் எடுத்து உள்ளே போடுங்க. வீட்டுக்கு தங்கச்சிலாம் வரேன் இருக்கா, அதனால கொஞ்சம் ஒரு கிலோ வாங்கியாச்சு. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நீங்கள் எதுவுமே இப்போ தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம், மசாலாவும் போட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்க வதங்க வந்து இதுலேருந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த மசாலாவே நம்ம சேர்க்கணும். கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன் எவ்வளோ தண்ணி விடுது நான் காமிக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், நான் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றலை. இது வந்து மட்டன்லேருந்து வர்ற தண்ணி, ஓகேங்களா? இந்த அளவுக்கு இப்படி உங்களுக்கு தண்ணி வந்து நல்லா வர்ற அளவுக்கு மட்டனை கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் வரும். இனிமேல் தான் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ என்னெல்லாம் சேர்க்குறேன்னு பாருங்கள். மஞ்சத்தூள்,
எவ்வளோ போடுறோம் குவான்டிட்டி?
அதாவது என் ஸ்பூன் வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன், ஓகேங்களா? நீங்கள் கொஞ்சம் பெருசு தான் வச்சுருப்பீங்க, ஏன்னா இந்த பாட்டிலுக்கு சின்னதாக தான் வைக்க முடியும். அதனால் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு காரம் மட்டும் எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான், நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாகவே சேர்க்குறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் சிலவங்க எடுப்பாங்க, ஏன்னா காரமே நிறைய பேர் சேர்க்க மாட்டீங்க. காரம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போடணும். இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்னா ஒரு நாலு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்று is to ரெண்டுங்கிற ரேஷியோவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே கட்டாயமாக சோம்பு பவுட்ரு, பெருஞ்சீரகத்தூள், அது அது ஒரு சின்ன ஸ்பூன், குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன்.
எவ்வளோ குவான்டிட்டி?
அப்புறமா ஏன்னா நான் தேங்காய் எதுவுமே இன்றைக்கி அரைச்சி ஊற்றலை. தேங்காய் அரைச்சி ஊற்றுனேன்னா அதை கொஞ்சம் இதாக காம்பன்சேட் ஆயிரும். கொஞ்சமாக பாருங்கள், சின்ன ஸ்பூனுக்கு கொஞ்சமாக க ஜீரகத்தூள், சின்ன ஸ்பூனுக்கு கொஞ்சமாக ஜீரகத்தூள். இது எல்லாமே நீங்கள் போட்டிங்கன்னா இப்போ எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்தாச்சு, ஓகேங்களா? இப்போது அதை நல்ல ஒரு கிளறு கிளறுங்க. மசாலா எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறுங்க.
பாருங்களேன், நம்ம கிரேவி எப்படி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குன்னு. ஆ இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகணும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம், ஆனால் இதுவே கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி மாதிரி ஆயிரும். இதோட கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஊற்றிடணும். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சா? இப்போ நான் வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கணும் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போட்டுனா போட்டுக்கோங்க. அப்புறமா உப்பு வந்து நம்ம இன்னும் பார்க்கல, ஃபர்ஸ்ட்டில் கொஞ்சோண்டு நம்ம போட்டது தான். ஸோ இந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டாச்சு. கடைசியாக தான் நம்ம கொத்தமல்லி இலை போடணும். இது ஒரு ஒரே ஒரு கொதி கொதிக்கட்டும், அவ்வளோதான். நம்மளுடைய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். ஆனால் நம்ம மட்டன் மட்டும் கொஞ்சம் விசில் நிறைய விட்டுக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சிம் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் மினிட்ஸ் வைப்பேன். அப்படின்னா தான் போன் வரைக்கும் நல்லா வேகும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆறு விசில் அஞ்சு விசில் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. கடைசியாக அந்த இருக்கு பார்த்தீங்களா, கொத்தமல்லியை கழுவிட்டு அதையும் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை சாரி ஸ்டவ்வுங்க குக்கரை மூட போகிறேன். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எனக்கு செக் பண்ணிட்டா சூப்பராக இருக்குது. ஸோ நான் குக்கரை இப்போ வந்து மூடிட போகிறேன். குக்கரை வந்து ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இந்த பாருங்க, நான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்மியாக நம்ம வந்து ஆயில் ஊற்றிருந்தோம் பார்த்தீங்களா? அப்படி இருந்தும் நமக்கு மட்டனுங்கும் போது கொஞ்சம் மட்டன்லேருந்து அப்படியே அந்த இது கொழுப்புலாம் கரைஞ்சி அப்படி தான் வரும். பாருங்க, நம்முடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக வந்திருக்கு. எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் சாம்பார் வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக சைடில் வச்சு சாப்பிட்டாலும் சரி தான். ஆனால் நான் இப்போ வந்து சாதத்து கூட உங்களுக்கு ஊற்றி சாப்பிட்டு காமிச்சது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மேலே வேணும்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி எல்லாம் வேணால் போட்டுக்கலாம். செம சூப்பராக இருக்குது. இது கூட இன்னும் வந்து முட்டை வேலை வைக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் சைடு வேலையெல்லாம் போட்டு சாப்பிட்டு பார்த்துலாமா? ரொம்ப சூடாக இருக்கே குழம்பு, ரொம்ப சூ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டான இதில் எடுத்ததுனால இங்கே பாருங்களேன், இப்படி இப்படி கையில் வைக்கக்குள்ளே இப்படி ரொம்ப இதாக இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் கன்சிஸ்டன்சியும். இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். பார்க்கும் போதே அப்படி சாப்பிடணுங்கிற ஒரு ஒரு டெம்ட் ஆகணும் நமக்கு. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி எங்கள் வீட்டு ட்ரை நான் வந்து செஞ்சுருக்க மாதிரி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.